வணக்கம் தமிழ் அகம் டைம்ஸ் நேயர்களே. இந்த காணொலியினுடைய பதிவு வந்து ஒரு விழிப்புணர்வு பதிவு. ஒரு பொதுவான ஒரு ஒரு போதை பொருளினுடைய ஒரு போதைப் பொருள், செயற்கையான போதைப் பொருள் எப்படி ஒரு சமூகத்தில் பரவி ஆபத்துகளை ஏற்படுத்துது அப்படிங்கிற ஒரு பதிவு இது. இந்த பதிவு நடந்த இந்த பதிவுக்கு முன்னாடி ஒரு சின்ன சம்பவத்தை சொல்லிக்கிறேன். அதாவது டாக்காவை சேர்ந்த தவினா பேகம், இது இந்த சம்பவத்துக்காக பெயர் மாற்றிருக்காங்க. டாக்கா அதாவது பங்களாதேஷ். அவங்க வந்து ஒரு சந்தைக்கு ஒரு மார்க்கெட்டு போயிட்டு திரும்பி வரும்போது யாரோ ஒருத்தர் ஒரு சின்ன ஒரு விசிட்டிங் கார்டோ ஒரு பேப்பர் மாதிரி கொடுத்து இங்கே இந்த அட்ரஸ் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. அது போக இங்கே யாராவது ஏழைகள் ஆதரவற்றவங்க இருக்காங்களா, அவங்களுக்கு நான் உதவ விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி தன்னை நல் ஒரு நல் உணர்வோடு அவர் அணுகிற மாதிரி ஒரு காட்டிக்கிறாரு. அந்த பேப்பரை இவங்க பா அந்த அட்ரஸ் அப்படி படித்து பார்க்கும்போதோ அந்த பேப்பரை பார்க்கும்போதோ பேசிகிட்டு இருக்கும்போதே சுயநினைவை இழந்துடுறாங்க. அவங்ககிட்ட இருக்கிற பணம் நகை எல்லாமே வந்து பறி போயிடுது, அவங்களுடைய கைப்பை எல்லாமே பறி போயிடுது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் சுயநினைவு திரும்பி பார்க்குறப்போ எப்படி நடந்துச்சு, ஏன் இந்த இதெல்லாம் இது பண்ணாங்க அப்படின்னு அவங்களுக்கு புரியலை. ஒன்று. இன்னொன்று அவங்களே என்ன சொல்லியிருக்காங்க, இந்த நகைகள் இதெல்லாம் நீங்கள் இப்படி பைக்கில் பத்திரமா வச்சுக்கணும் அப்படின்னு ஒரு வார்த்தையும் சொல்கிறார் அவர். அவர் ஏன் இப்படி சொன்னார்? ஆனால் அவர் சொன்ன உடனே ஏன் இவங்க எடுத்தது ப அந்த கைப்பைகளை வச்சாங்க, அந்த கைப்பையோடு அது காணாமல் போச்சு, இதெல்லாம் இவங்களுக்கு அந்த தபினா பேகம் அப்படிங்கிறவங்களுக்கு ஏன் நடந்துச்சு எப்படி நடந்துங்கிறது தெரியல. அப்போது சுயநினைவுக்கு வந்ததுக்கப்புறம் இது எப்படி நடந்துச்சு, ஏன் அவங்க சொல்கிறதெல்லாம் நான் கேட்டேன், சொல்கிறபடி நான் நடந்துக்கிட்டேன் அப்படின்னு தெரியலைன்னு சொல்ல வராங்க. இதில் தான் இது வந்து சமீப காலமாகவே வங்கதேசத்தில் இது மாதிரி பல பேர் அனுபவத்தை எதிர்கொண்டிருக்காங்க. இதற்கான காரணம் அப்படின்னு சொல்கிறது வந்து ஸ்கோபோலோமைன் ஸ்கோபோலோமைன் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள். ஆனால் இது மயக்க நிலையை ஏற்படுத்தக்கூடிய வேதிப்பொருள். இதில் என்ன வினோதம்னா, இந்த மயக்க மருந்தினுடைய வேகம் ஒரு விசிட்டிங் கார்டுலேயோ ஒரு ஃபோனோட ஸ்க்ரீன்லேயோ ஒரு பேப்பர்லேயோ தூள் வடிவத்தில், திரவ வடிவத்துலேயும் வச்சுருக்கலாம். திரவ வடிவம் ரொம்ப இதுனா தூள் வடிவத்தில் அதில் அப்ளை பண்ணி கைக்குட்டை, காகிதம், மொபைல் ஸ்க்ரீன் இது எதில் வச்சு ஒருத்தருடைய மூக்குக்கு நாலு அல்லது ஆறு அங்குலத்துக்குள்ளே கொண்டு போனாலே சுவாச பைக்குள்ளே போயிருமா அது. அப்போ அதுக்கப்புறம் அவங்க க அவங்களுடைய சுய கட்டுப்பாட்டை இழந்துடுறாங்க. அப்போ இவங்க யார் இது இவங்க செயல்படுத்துகிறாங்களோ அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே போயிடுறாங்க. அப்போ வங்கதேசத்தில் வந்து ஸ்கோபோலமைன் பயன்படுத்தப்படுதா அப்படின்னு பார்க்கும்போது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பங்களாதேஷில் நாராயண்கஞ்ச் அப்படிங்கிற தனியார் பள்ளி ஒன்றில் ஒரு ஆசிரியர் வந்து படுகொலை ஒரு மர்டர் பண்ணப்படுறாரு. இந்த கொலை தொடர்பாக ஒருவரை க காவல்துறை கைது செய்து அப்புறம் டாக்காவிலிருந்து மேலும் ஒருவர் கைது செய்யப்படுறாரு.
அவர் அவங்க இதில் ஒருத்தர்டேருந்து இந்த ஸ்கோபோலமைன் இதை வந்து கைப்பற்றுறாங்க. அதான் முதல் முறையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பரில் அந்த நபரில் பாட்டில்களும் தூள் வடிவத்தில் ஸ்கோபோலமைன் வச்சு பல போதைப் பொருட்கள் கைப்பற்றிருக்காங்க. அப்போ நீதிமன்றத்தோட உத்தரவு, அப்புறம் சிஐடியோட ஆய்வகம் எல்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அது என்ன தெரியுதுன்னா, ஸ்கோபோலோமைன் ஸ்கோபோலோமைன் வந்து பொட்டாசியம் சயனைடு மற்றும் குளோரோஃபார்ம் இருப்பது அறிக்கை மூலம் உறுதியானது. இதில் ஸ்கோபோலோமைன் அப்படிங்கிறது ரொம்ப புதுசாக இருக்குது. இதுக்கு பேர் கூட அவங்களுக்கு தெரியல, யாருக்கு, ச அந்த ஆய்வகத்தில் இருக்கிறவங்களுக்கு. அப்போ அது எங்கே பயன்படுத்தலாம் அப்படின்னு படித்ததுக்கப்புறம் தான் இதனோட ப இதனோட உண்மை என்ன வருதுன்னா, டெவில்ஸ் பிரீத் அப்படின்னு அழைக்கப்படுதான். முந்தைய காலங்கள்லேருந்தே இருந்திருக்கு. அப்போது இது போது இந்த கரு ஊமத்தை பூ அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பூவிலேருந்து தான் இதை தயாரிக்கிறாங்க. இதுவும் இன்னும் வேறு சில மருந்துகளை போட்டு தான் இதை உற்பத்தி பண்ணுறாங்க. இது வந்து இயற்கையிலேயே ஸ்கோபோலமைன் இருந்ததில்லை. ஸ்கோபோலமைன்னா கரு ஊமத்தை பூ மற்றும் சில இதுகள்லாம் சேர்த்து தான் இது இயற்கை தயாரிக்கிறவங்க, இயற்கையான மருந்து இல்லை. இதுக்கு இதை தே இதுக்கு தயாரிக்க தேவை முக்கியமான அல்லது அடிப்படை மூலப்பொருள் கரு ஊமத்தை பூ தான். அப்போது ஒரு மக்களுடைய மனநிலையை சிதைவடைவதற்காக கரு ஊமத்து பூ அரைச்சு பாலில் கலந்து மன மனநலன், அதாவது சைக்காலஜிக்கலாக கொலைய வைக்கிறதுக்கு கரு ஊமத்தை பூ பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ஒரு பூ இந்த பூ வந்து ஒரு விஷம். இதுலேருந்து சில பகுதியை பிரித்தெடுத்து ஸ்கோபோலமைன் செயற்கையாக தயாரிக்கப்படுது அப்படிங்கிறது தான் அந்த ஆய்வகத்துடைய உண்மை. அப்போ போதைப் பொருள் கும்பல் வந்து மெக்சிகோலேருந்து இதை எடுத்து உலகம் பூரா பரப்புகிறாங்க. இதில் என்ன இந்த ஸ்கோபோலமைனுக்கும் மற்ற போதை வஸ்துகளுக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னா, இந்த ஸ்கோபோலமைன் வந்து ஒருத்தர் தன் கட்டுப்பாட்டை இழந்து அடுத்தவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய கீழ்ப்படியக்கூடிய தன்மைக்கு எளிதில் வசப்படுத்திடும். இதை கொடுத்தாச்சுன்னா ஒருத்தர் ஒருத்தர் என்னென்ன ஆர்டர் பண்ணுறாரு செய்வார். எவ்வளோ பெரிய ஒரு ஆபத்தான இது பாருங்க. ஸ்கோபோலமைன் கொடுத்து ஒருத்தரை வந்து மர்டர் பண்ண வைக்கலாம், அவர்கிட்ட இந்த பொருளை எடுத்துக்கலாம், அவர் இவருடைய யார் கொடுத்தாங்களோ அவங்களோட கட்டளைக்கெல்லாம் அவர் கீழ்ப்படிவாருங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு ஒரு ஆபத்தான விஷயம். இதை எங்கே பயன்படுத்துகிறாங்கன்னா, உண்மையை பயன்படுத்துறதுக்கு நீதிமன்ற நீதிமன்றங்களுடைய அறிவுரையின் பேரில் உண்மையை பயன்ப வர வைக்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவை வந்து பயன்படுத்துகிறாங்க. அந்த ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு மனிதனுக்கு கொடுத்து உண்மை வர வைக்கிறதுக்காக பயன்படுத்துகிறாங்க. ஆனால் இது இது இன்னும் சில வியாதிகள் கூட பயன்படுத்துகிறாங்க. எப்படின்னா, அந்த குமட்டல், வாந்தி மற்றும் இந்த பயணத்தின் போது ஏற்படும் உடல்நல குறைபாடுகள், சிலவங்களுக்கு ட்ராவல் பண்ணும்போது உடல்நல குறைபாடு, அதுக்கு வந்து இது ஒரு மருந்தாக பயன்படுத்துது அப்படின்னு ஒருத்தரும் சொல்கிறார். இது ஒரு ஒரு பக்கம். ஆனால் இது ஒருத்தர் மூக்கிலேருந்து ஆறு அங்குலத்தில் வரும்போதே அவருடைய சுவாசத்துக்குள்ளே போய் அப்போ அதை தடை பண்ணுற, அது அவருடைய கட்டுப்பாட்டுக்கு போகிறதுங்கிறது ரொம்ப டேஞ்சரஸ். ஒரு மருந்து எப்படி ஒரு எதிர்விளைவு ஏற்படுத்துது. அப்போ இதுக்கு பாதுகாப்பு அமைப்புகள் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இந்த போதைப் பொருளை பயன்படுத்தி மோசடிகள் நடந்து வருது. டாக்காவில் மட்டுமே புகார்கள் நிறைய இருக்குது. ஆனால் டாக்கா, அது பங்களாதேஷுடைய மற்ற மாவட்டங்களில் இது இருக்குது அப்படிங்கிற புகார்கள் இருந்தாலும், இதுக்கப்புறம் இந்த ம இந்த மருந்தை வந்து ட பங்களாதேஷுக்குள்ளே எப்படி கொண்டு வராங்க, கொரியர் மூலம் வருது அப்படின்லாம் சொல்லப்படுது. இதே மருந்துகள் ஒரு சமூக விரோத கும்பல்களுக்கு மத்தியில் கிடைச்சதுன்னா அவங்க இதெல்லாம் இதை பயன்படுத்தி என்னென்ன விதமான சமூக விரோத செயல்கள் நடக்கும், இதை எப்படி அடுத்த கட்டத்துக்கு ப அதுக்கு பரவாமல் வெறும் மருந்தாக மட்டும் பயன்படுத்த முடியும், பயன்படுத்த இயலும் என்பதை சட்டமும் மருத்துவ நிபுணர்களும் அரசாங்கமும் தான் இதை இதில் வச்சுக்கணும். ஒரு ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த பகிர்வு. தொடர்ந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கள் பாருங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து வீடியோக்கள் வந்து சேரும். அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.